சூரியன்லேருந்து மூன்றாவது வகையான காந்தம் மற்றும் வெப்ப ஆற்றல் இரண்டும் கலந்த பாதரச துகள்கள் வெடித்து சிதறி கோள்களை உருவாக்குது அப்படின்னு பார்த்தோம். அதன் மூலியமாக சூரிய மையத்தில் உள்ள பரமாத்மா காந்த ஆற்றல் மிக்க அணுக்கள் வெளியேறி ஜீவாத்மாக்களை உருவாக்குறது. அதே மாதிரி அதை சுற்றி உள்ள வெப்ப அணுக்கள் வெளியேறி ஒற்றை அணுவை உருவாக்குது. ஆனால் எதற்காக இந்த நிகழ்வு நடக்கணும்? எதற்காக மூன்றாம் வகை அணுக்கள் வெடித்து சிதறி கோள்கள் உருவாக்கணும்? எதற்காக பரமாத்மாவான பாதரச துளிகள் வெளியேறி ஜீவாத்மாக்களாக மாறணும்? இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு நாள் சூரியன் அழியக்கூடியது. அதனோட சேர்த்து பாதரச துகள்களும் அழிந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பற்பல பாதரச துகள்களை தன்னை விட்டு வெளியேற்றி தனித்து ஜீவாத்மாக்களாக இயங்கிட அனுமதி கொடுப்பதே பரமாத்மா தான். சரி, சூரியன் ஏன் அழியணும்? சூரியன் அழிஞ்சா கோள்கள் என்ன ஆகும்? பேரண்டத்தில் பல கோடி சுழல்கள் உருவாகிட்டே இருக்கும்னு பார்த்தோம். பல சதுர்யுகங்களுக்கு அப்புறமா சுழல்கள் மெல்ல மெல்ல அழிந்துடும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ ஒரு சூரியனை படைத்து முடிச்சிருச்சு அப்படின்னா அந்த சுழல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிவுறும். அப்போ அந்த இடத்துல வெற்றிடம் தான் இருக்கும். மீண்டும் வெட்ட வெளியிலிருந்து காந்த வெப்ப ஆற்றல்கள் இணைந்து சுழல்களை உண்டாக்கி அதன் மூலியமாக துகள்கள் வெளியேறி அதுக்கப்புறமா சூரியனை வந்து அடைவதற்குள் சூரியனோட இயக்கத்துக்கு தேவையான எரிபொருட்கள் ஃபியூவல் தீந்துரும். அதனால் சூரியன் அழிவுற நேரிடும். சூரியன் அழிஞ்சிடுச்சுன்னா சூரிய ஒளியிலிருந்து வாழ்கின்ற மற்ற அனைத்து கோள்களும் அழிவுற வேண்டும். ஏன்னா சூரிய ஒளி தான் கோள்களின் இயக்கத்திற்கு எரிபொருள். சூரியனும் அழிஞ்சிடும், கோள்களும் அழிஞ்சிடும் அப்படின்னா இந்த இயக்கம் எதுக்காக உருவாகுது? இதை தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்துக்குமே மூல காரணம் விண்மீன்கள், ஸ்டார்ஸ். இந்த பிரபஞ்சத்தில் தோன்றுகின்ற எல்லாமே அழிவுறக்கூடியது தான். பேரண்ட சுழல்களாக இருக்கட்டும், சூரியக்கோளாக இருக்கட்டும், கோள்களாக இருக்கட்டும், அண்டத்தில் கூட பாதரச துகள்கள் வெளிவராமல் அண்டம் அப்படிங்கிறது ஒரு நிர்மலமான நிலை, பியூரான ஸ்டேட்டில் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது இயக்கம் இல்லாமல் அழியா தன்மையோடு ஒன்று இருக்குது அப்படின்னா அது வெட்டவெளி மற்றும் விண்மீன்கள். பிரபஞ்சத்தில் உருவான விஷயங்களில் நீண்ட நெடிய காலம் வரை வாழ்வது எதுனா விண்மீன்கள் ஒன்றே. விண்மீன்கள் எப்படி உருவாகுது அப்படின்னா, பேரண்ட சுழல்களில் முதல் முறையாக வெளியில் வரக்கூடிய துகள்கள் காந்த ஆற்றல் மிக்க துகள்கள் அப்படின்னு பார்த்தோம். இந்த காந்த ஆற்றல் மிக்க துகள்களுக்கு சுற்றிலும் வெப்ப ஆற்றல் மிக்க துகள்கள், அதையும் சுற்றி வெப்பம் மற்றும் காந்த ஆற்றல் மிக்க துகள்கள், இதெல்லாம் சேர்ந்து தான் சூரியனை படைக்குது இல்லையா? ஆனால் முதன் முறையாக வெளியில் வரக்கூடிய காந்த ஆற்றல் மிக்க துகள்கள் ஒருவேளை மற்ற எந்த துகள்களாலும் சூழப்படவில்லை அப்படின்னா தனித்து நிற்கின்ற அந்த காந்த ஆற்றல் மிக்க பாதரச துகள்கள் தான் விண்மீன்கள். இப்படி தனித்து நிலைக்கக்கூடிய காந்த ஆற்றல் மிக்க துகள்களான விண்மீன்களுக்கு என்றுமே அழிவு கிடையாது. சூரியனில் சிதறல்கள் உருவாகி ஏன் கோள்கள் உருவாக்கப்படுது அப்படின்னா, சூரிய மையத்தில் இருக்கக்கூடிய பாதரச துளிகளை, அதாவது பரமாத்மாவை சூரியனிலிருந்து விடுவித்து பாதுகாக்கணும். அப்படி பாதுகாக்கப்படக்கூடிய பாதரச துகள்கள் விண்ணேறி விண்மீன்களாக நிலைத்திடும். அப்போ அந்த துகள்களுக்கு, அதாவது அந்த விண்மீன்களுக்கு அழிவு கிடையாது. சூரியனோட மையத்தில் இருக்கிறதும் காந்த ஆற்றல் மட்டும் இருக்கக்கூடிய பாதரச துகள்கள், அதுவே தான் விண்மீன்களையும் தனித்து நிலைக்குது. சூரியன்லேருந்து துகள்கள் வெடித்து கோள்கள் உருவாகும் போது அதே சமயத்தில் சூரியனோட மையத்திலிருந்து சில பாதரச துகள்கள் மட்டும் வெளியேறுது. அதனோட சேர்த்து சில வெப்ப அணுக்களும் வெளியேறுது. இந்த நிகழ்வு நடக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மூன்றாம் வகையான துகள்கள் வெடித்து கோள்களை உருவாக்குது. ஏன்னா இந்த லேயர் துகள்கள் வெடித்து வெளியேறினாதான் மையத்தில் இருக்கக்கூடிய துகள்கள் வெளியேற முடியும். கோள்கள் உருவானதுக்கு அப்புறமா சூரியன் தன்னோட ஆற்றலை கோள்களுக்கு பரிமாறுது. அந்த கோள்கள் சூரியனோட ஆற்றலை கோள்களில் வசிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களுக்கு பகிருது. நம்ம மனிதர்கள் பூமியில் வாழ்கிறாங்க அப்படின்னா அது எப்படி சாத்தியமாகுது அப்படின்னா, சூரியனோட ஆற்றல் நம்ம பூமிக்கு ஃபஸ்ட்டு பகிரப்படுது. பூமி சூரியனோட ஆற்றலை நமக்கு கொடுக்குது. எதற்காக பூமியும் மற்ற கோள்களும் இதை பண்ணணும், எதுக்காக ஜீவாத்மாவை பாதுகாக்கணும், எதுக்காக ஜீவாத்மாக்கு ஆற்றல்களை வழங்கணும் அப்படின்னா, அப்பதான் இந்த ஜீவாத்மாக்கள் விடுபட்டு விண்ணேறி விண்மீன்களாக மாற முடியும். அப்படி மாறக்கூடிய விண்மீன்கள் மறுபடியும் ஒரு சூரியனை உண்டாக்க முடியும். சூரியனுக்கு ஒரு கட்டத்துல அழிவு ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம். அப்படி அழிவு ஏற்படும் போது கடைசியா மிஞ்சுகின்ற அந்த பரமாத்மாவின் துகள்கள், அதாவது காந்த ஆற்றல் மிக்க துகள்கள், அவற்றுக்கு அழிவு இல்லை அப்படின்னா கூட அது சூரியன்ல இருந்து உதிர்ந்து விடும். அந்த மாதிரி துகள்கள் என்ன ஆகும்னா விண்ணுலகம் முழுவதும் பரவ செய்யும். நெருப்பு கோலங்களாகவும் எரிகற்களாகவும் மீட்டியார்ஸாக விண்ணுலகத்தையே சுத்தி சுத்தி வரும். ஆனா விண்ணுலகத்தை கடந்து போக முடியாது. அதனால இந்த மாதிரி பரமாத்மாவோட துகள்கள் மாறிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான், அவை காக்கப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக தான் கோள்கள் உருவாக்கப்பட்டு பரமாத்மாவோட துகள்கள் காக்கப்படுது. கோள்கள்லேருந்து விண்ணேறி செல்கின்ற துகள்கள் யாவும் விண்மீன்களாக நிலைத்திடும். எப்படி அண்டத்துல பற்பல விண்மீன்கள் சேகரிக்கப்பட்டுச்சுன்னா அந்த விண்மீன்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சூரியனோட மையப்பகுதியை மீண்டும் உருவாக்கிடும். அதாவது மற்றுமோர் புதிய பரமாத்மாவை சீக்கிரமாக உருவாக்கிடும். முன்னவே நம்ம பார்த்த மாதிரி ஒரு பேரண்ட சுழல் நின்னதுக்கு அப்புறமா மறுபடியும் புதிய சுழல்கள் உண்டாகி புதிதாக துகள்கள் அண்டத்துல வெளியேறி அதுக்கப்புறமா ஒரு சூரியனை உண்டாக்குவதை காட்டிலும் விண்மீன்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சூரியனோட மையப்பகுதியான பரமாத்மாவை உருவாக்குவது இன்னும் விரைவாக நடக்கும்.
ஒரு மனிதன் ஆன்ம விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறமா, அந்த உயர் ஞானம் பெற்றதுக்கு அப்புறமா, விண்மீனாய் உயர்ந்ததுக்கு அப்புறமா இந்த விண்ணுலகத்தை கடந்து அண்டத்திற்கும் பேரண்டத்திற்கும் பயணிக்கும் ஆற்றல் பிறக்கும். இங்கே ஒரு குறிப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, விண்மீன்கள் எப்படி இயங்குது அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு பெரும் ஞானம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு சின்ன குறிப்பு மட்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்மீன்கள் பேரண்டத்தை தாண்டும் போது, பேரண்டத்தில் சுழல் இயங்கிக் கொண்டு இருக்கும் போது, அப்படிப்பட்ட ஒரு சுழல் வழியாக ஒரு விண்மீன் தவறி போயிடுச்சு அப்படின்னா அந்த சுழலில் சிக்கிடுமா. சிக்கி அந்த விண்மீன்கள் மறுபடியும் பாதரச துகள்களாக மாறி அண்டத்தில் வெளிவந்து மறுபடியும் அந்த ஃபுல் சைக்கிளை நிறைவேற்றணுமா. அதனால் விண்மீன்கள் பொதுவாக கவனமாக இயங்கா சுழல் இருக்கிற இடத்த நோக்கி அது வழியாக பேரண்டத்தை கடந்து வெட்ட வெளியை அடையுமா. வெட்ட வெளியை அடைந்து அங்கேருந்து தனக்கு வேண்டிய சூனிய ஆற்றல் அதை எரிபொருளாக எடுத்துக்கிட்டு வருமா. அடுத்த பகுதியில் ஜீவாத்மா எப்படி உருவாகுது, விண்மீன்கள் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.